ஏதோ இந்த முத்தமிழ் முருகர் மாநாட்டை அரசியலுக்காகவும் புதிதாகவும் இதில் கையில் எடுத்தது போல் ஒரு சிலர் கூறி வருவதால் தான் ஏற்கனவே இந்த ஆட்சி ஏற்பட்டதிலிருந்து முருகர் தமிழ் கடவுள் என்ற முருகர் திருக்கோயில்களில் திருப்பணிகளை என்னவெல்லாம் மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை விளக்குவதற்காகத்தான் இதை எடுத்து கூறினோம். இதில் எந்தவிதமான அரசியலும் இல்லை. பக்தர்கள் மகிழ்ச்சியோடு இறைவனை தரிசனம் செய்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஆகமப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற வேண்டிய குடமுழுக்குகளை துரிதப்படுத்துகின்ற பணி, அந்த குடமுழுக்குகளுக்கு தேவையான நிதியை பொதுமக்களிடமிருந்தும் உபயதாரரிடமிருந்தும் அதேபோல் திருக்கோயில் நிதியிலிருந்தும் அரசு நிதியிலிருந்தும் பெருமளவு எந்த இடத்திலும் கீஞ்சிட்டும் தவறுக்கு இடம் தராமல் நேர்த்தியோடு இறைவன் புகழ் பாடுகின்ற ஒரு ஆட்சி இதுவரையில் தமிழகத்திலே அமைந்திருக்குமானால் அது நம்முடைய தமிழக முதல்வர் அன்பிற்கினிய தளபதி அவர்கள் தலைமையிலே அமைந்த ஆட்சிதான்.
அவர் அவங்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதே வந்து தமிழ் பண்பாட்டுக்கான மாநாடுன்னு தானே அவர் சொன்னார். இது வந்து ஆன்மீக மாநாடா தமிழ் மாநாடா?
ஆமா.
அதுலேயே அங்கே ஒரு குழப்பம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாநாடு திமுக நடத்தி வெற்றிகரமாக நடந்தது அது இதுன்னெலாம் நம்ம பேசுறதுக்கு முன்னால் மாநாடு எதுக்கு நடத்துகிறாங்க சொல்லுங்க பார்ப்போம், எதுக்கு நடத்துகிறாங்க? அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தி அதில் அவரும் சேகர் பாபு அவர்களுக்கும் எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் வந்து அங்கங்கே கேஸ் கேஸாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்போ கோர்ட்டில் போய் நீங்கள் சொல்லணும்ல, நாங்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, சனாதனத்திற்கு எதிரானவர்கள் அல்லன்னு கோர்ட்டில் போய் சொல்லணுமா இல்லையா?
ஓ, அப்ப அதை சொல்றதுக்காக தான் இதை நடத்தியிருக்காங்க.
அதுக்காக போட்ட ஒரு மாநாடு தான் வந்து இந்த முத்தமிழ்.
இது இந்த ஒட்டுமொத்த மாநாடே கொச்சைப்படுத்தும் விதமா இருக்கு.
இது கொச்சை இல்லை, இதுதான் உண்மையான காரணம். இது ஒன்று. இது ரெண்டாவது காரணம் வந்து எப்படி பணத்தை எடுக்கலாம், கோவிலில் இருக்க பணத்தையும் எடுக்கணும், ஹெச்ஆர்என்சியில் இருக்க பணத்தையும் எடுக்கணும். அதுக்கு ஒரு வேலை ஒன்று பார்க்கணும். நீங்கள் சும்மா கட்டணம் கட்டினீங்கன்னா அதுக்கு நீங்கள் வாங்கிடுவீங்கல்ல. இப்போ மாநாடு முடிஞ்சிட்டு நான் இப்போ இந்த மாநாட்டுக்கு 150 கோடி ரூபா செலவு பண்ணோன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அது என்னன்னு பார்ப்பீங்க? அவங்க சொல்கிறது எல்லாமே இது என்ன இருக்கா திருப்பி போய் செக் பண்ணுறதுக்கு 2 நாள் எல்லாம் கழட்டி போட்டு போயிடுவீங்கல்ல. நான் கேட்குறேன், கோவில்னா அதில் வழிபாடு நடத்துவீங்களா, இல்லை திருவிழா நடத்துவீங்களா, இல்லை கும்பாபிஷேகம் நடத்துவீங்களா, இல்லை மாநாடு நடத்துவீங்களா சொல்லுங்கள். நீங்கள் மாநாட்டுக்கு இங்கே என்ன அவசியம்? இப்போ என்ன இது? இதுக்கு நீங்கள் யார் உங்களுக்கு பணம் கொடுத்தா? கோவில்லேருந்து எடுத்தீங்களா பணத்தை? கோவிலில் பக்தர்களோட காணிக்கையை நீங்கள் எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது இந்த மாதிரி விஷயத்துக்கு.
அரசாங்கம் சார்பில் முதலமைச்சர்
ஆமாம், நீங்கள் நான் கேட்குறேன், டாக்ஸ் பேயர் மணி எப்படி நீங்கள் ரிலீஜியஸ் பர்பஸ்க்கு செலவு பண்ணுவீங்க? டாக்ஸ் பேயர் மணி எப்படிங்க ரிலீஜியஸ் பர்பஸ் செலவு பண்ணுவீங்க? இல்லை ஹெச்ஆர்என்சியோட ஃபண்ட் எடுத்து செலவு பண்ணுவீங்களா? அதாவது இந்த மாநாட்டோட அவசியம் என்ன? வேற ஒண்ணுமே கிடையாது. சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி நம்ம போய் கலந்துக்கிட்டோம், அங்கங்க கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப அதுல இருந்து எப்படி வர்றது? நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்ல, சனாதனத்தை எதிர்ப்போன்னு ஏதோ பேசிட்டோம் தெரியாம. அதை பேசிட்டோம்னு சொல்ல முடியல, நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு முடியல.
அடுத்து நாங்க இதையும் பண்ணோம் பாருங்க, இதையும் பண்ணோம் பாருங்கன்னு காட்டுறதுக்காக பண்ண ஒரு காமெடி ஷோ தான் அது.
ஆனா நம்ம அரசாங்கம் நிதியை ஏன் வந்து கொடுத்தீங்கன்னு நீங்க கேக்குறீங்க. ஆனா நம்ம மத்திய அரசு தரப்புலயும் வந்து ஹஜ்ஜுக்கு பயணம் போறதுக்காக அரசாங்கம் வந்து பணம் நிதியெல்லாம் ஒதுக்கி கொடுக்குறாங்கல்ல,
கரெக்ட், எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அதுக்குன்னு இருக்க ஒரு அந்த எந்த இடத்துல இருந்து எடுக்கிறாங்கிறதா முக்கியம். அந்த சிறுபான்மையினருக்கான ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு, அதுல இருந்து அதை எடுத்து கொடுக்குறாங்க.
நிதி ஒதுக்கி.
ஸோ நீங்க ஏன் இப்ப மற்ற 2-3 பேர் இந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கவங்கலாம் கேட்க
அப்போ இந்த மாநாடு வந்து அறநிலைத்துறை பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருந்தா சரின்னு நீங்க சொல்றீங்களா?
பக்தர்களோட காணிக்கை எடுக்கக்கூடாது. நாங்க ஆர்டிஐல போட்டு கேட்கிறோம், என்ன அவங்க பதிலே சொல்லையே. அவங்க எதுல இருந்து எடுத்து இந்த பணம் வந்துச்சு, இப்ப எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது சரியா தவறான்னு பார்ப்போம். நீங்க பக்தர்கள் பணத்தை எடுக்கக்கூடாது, கோவில்ல இருந்து மாநாடு நடத்த முடியாது. அப்புறம் நீங்க அதை எப்படி பண்ணீங்க? அது கவர்மெண்ட்னா வரி பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கு இதுக்கு. அப்ப நீங்க இதை எதுல இருந்து எடுத்தீங்க, இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, முதல் இதோட அவசியம் என்ன? இவங்க எல்லாம் கிளைம் பண்றாங்க இதுதான் முதல் மாநாடு. நான் சொல்றேன் இது முதல் மாநாடு இல்லை, இதுக்கு முன்னால 3 மாநாடு நடந்தது. முருகன் பேர்லயே 3 மாநாடு நடந்திருக்கு முன்னால.
இது அரசாங்கமே நடத்தியிருக்காங்களா?
1998 ஜான் சாமுவேல்னு ஒருத்தர் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏசியன் ஸ்டடீஸ்ன்னு சென்னையில் இருக்கு. அவர் இங்க முருகா ஸ்கந்தான்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தினாரு.
இப்போ மாற்று மதத்தை சேர்ந்தவர் இங்க நடத்துறாரு, வரவேற்க வேண்டிய விஷயம் தானே.
ஆமா, அதாவது இப்ப இவங்க ஆமா இவங்களோட நோக்கத்தை பாருங்க. ஒரு மாநாடு நடத்துவாங்க, இந்த மாநாட்டில் வந்து எல்லாரும் பேப்பர் சப்மிட் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் சப்மிட் பண்ணதை வச்சுட்டு அவர் ஆல்ரெடியே இதே மாதிரி ஒன்று இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். குமரக்கடவுளா குமார கடவுளா, இது வந்து ஜான்சன் தங்கையாங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அவரோட பண்ண பேப்பர் அடிப்படையில், அவர் சப்மிட் பண்ண பேப்பர் அடிப்படையில் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. இந்த புத்தகத்தில் அவர் வந்து குமரக்கடவுளா குமார கடவுளான்னு அவரை வந்து முருகரை இன்டர்பிரேட் பண்றாரு. அவர் இதை பண்றதுக்கு யாரு ஃபண்ட் பண்றாருன்னா 25% வந்து பேராயர் நிதியிலேருந்து கொடுத்துருக்காங்க, சிஎஸ்ஐலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் அந்த பேராயர் தேவசகாயம் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார் அவரோட முன்னால எழுதையிலே. ஸோ அப்போ இவங்களோட நோக்கம் தான் என்ன? ஏன் சுகி சிவம் இதோட மெம்பர், அவர் என்ன சொல்றாரு? முருகரா போகராங்கிறாரு. அப்புறம் இவருக்கு எங்கெங்க இருக்கு அந்த ஒரு மாநாட்டில் போய் இவர் ஒரு உறுப்பினரா இருக்கிறதுக்கான, இவர் முருகர்னே அவர் நம்பலையே, பழனியில இருக்கிறது முருகர்னே அவர் நம்பலையே, அப்புறம் இவர் எங்க முருக கடவுளுக்கு மாநாடு நடத்துவாரு? இப்படிப்பட்ட ஆட்கள் தான் அதுல இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க? இந்த மாநாட்டுல என்ன பண்ணுவாங்க?
அப்போ இதை வந்து முருகர் கடவுளை வந்து திருத்தி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல அவங்க என்ன என்ன இந்த ஐடியான்னு தெரியல. அதுல இருக்க 2000 பேர் கலந்துக்கிட்டாங்க, 20,000 பேர் வந்தாங்க, அப்படி இப்படின்லாம் உருட்டுறாங்க. 20,000 பேரையும் அங்க போய் பார்த்தா இப்ப இந்த 2 நாள் நடந்த ஈவெண்ட்ல 20,000 பேர் வந்தாங்கன்னு கிளைம் பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு ஜேசி ஏசி இஓ அவங்க வந்து பஸ்ல ஆளை கூட்டு வரணும் அங்க ஒவ்வொரு ஷோவுக்கும். இது வந்து ஒரு அரசியல் மாநாடு மாதிரி தான் நடந்தது. மொத்தமா அங்க உள்ள வந்தது ஃபுல்லா சுய உதவி குழுக்களும் மற்ற மக்கள் இவங்க கூட்டு வந்த ஏங்க உள்ளூர்ல இருக்கவங்க நீங்க வந்து எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு 4-5 போட்டிருக்கீங்க, அந்த ஊர்ல என்டர்டெயின்மெண்ட் எதுவும் கிடையாது.
அப்போ பக்தர்கள் யாருமே வரல. நீங்க
பீச் இருக்கா பழனியில சொல்லுங்க?
கிடையாது.
எல்லாரும் அங்க போய் என்டர்டெயின்மெண்ட்க்கு அதை போய் எல்லாரும் பார்த்துருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிய மாநாட்டுக்கான அவசியம் என்ன, மாநாட்டுல நீங்க என்ன பண்ணீங்க, அதுக்கான தெளிவு எதுலையுமே கிடையாது. மாநாட்டோட வெப்சைட்டை போய் பாருங்க, தண்டாயுதபாணி திருக்கோயில்னு போட்டிருக்க அட்ரஸ் எல்லாம் கோவில் மாநாடு நடத்துறதுக்கான கோவில் பக்தரோட காணிக்கையை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப அது யார் பண்றாரு? அது ஏன் கோவில் பேர்ல போட்டிருக்காங்க? ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படுது. நம்ம RTIல போட்டு போட்டு கேட்கிறோம், இதுக்கான பட்ஜெட் யார் கொடுத்தா, இதுக்கான செலவை யார் பண்ணா, இது அரசாங்கம் பண்ண செலவா என்னன்னு கேட்கிறோம். இதுக்கு நான் இப்ப சொல்றதுக்கு மேல வேற என்ன காரணமா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு மாநாடு நடத்தி இவங்க முருகனை இவங்க இந்த மாநாட்டுல தான் குளோரிஃபை பண்ணணும்னு என்னங்க இருக்காங்க?
இல்ல, ஒரு பக்கம் திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இந்த மாதிரி விழாக்கள் எடுத்தா வந்து ஏன் எடுக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி முன்னெடுக்கும் போது
நீங்க உங்களோட கேள்வியை தவிர விழாக்கள் எடுக்கிறத பத்தி நாங்க ஒண்ணுமே சொல்ல, மாநாடு நடத்துறதை பத்தி தான் சொல்றோம். ஏங்க நீங்க பழனி கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சோனவே மண்டல பூஜையை 3 நாள்ல முடிக்கலாமான்னு பிளான் பண்ணீங்க. அப்ப நடக்கிற விதிப்படி நடக்கிறத திருத்தி அமைக்க முற்படுறீங்க. ஆனா நீங்களா உங்க சௌரியத்துக்கு ஒரு மாநாடு, எதை பண்ணா எங்க காசு கிடைக்கும் அதை பண்ணலாம், எதை பண்ணா நம்ம அதை ஓட்டு வாங்கலாம், எதை பண்ணா அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம இந்துக்களோட கூட இருக்கோம்னு. ஏன்னா பெருவாரியான வாக்காளர்கள்ங்க, இப்ப எலெக்ஷன் வருது, நீங்க விட முடியாதுல்ல. இவங்க அதாவது முன்னாலே வந்து அமைச்சர் திரு KKSR Ramachandran ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்க தேவைப்பட்டா விபூதி பூசுவோம் எலெக்ஷன் வந்தா அப்படின்னு. அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு தான் இது விபூதி பூசுறீங்க. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப பஞ்சாமிரத்தையும் விபூதியையும் பூசிட்டு இருக்கீங்க நீங்க, அதானே பண்றீங்க நீங்க. இப்ப நீங்க உங்களுக்கு எலெக்ஷனுக்காக பண்ற வேண்டிய வேலை தான் இது, அதை தான் நீங்க பண்ணிருக்கீங்க. ரெண்டாவது, நீங்க சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தி நம்ம பேரை கெடுத்துக்கிட்டோம், அதை ஏதாவது பேட்சப் பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். நீங்க கோர்ட்ல போய் சொல்லணும்ல, நாங்க எதிரானவர்கள் இல்லைன்னு.